வணக்கம் நண்பர்களே, நீங்கள் எல்லோரும் 100க்கு 100 வெற்றி அடைஞ்சு 100க்கு 100 சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு தான் நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நடுப்பகுதியில் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். ஹலோ, சொல்லுங்கள்.
ஹலோ சார், கேக்குதா?
கேட்குது, சொல்லுங்கள்.
இப்போதான் உங்க சேனல் பார்த்தேன், யூடியூப் சேனல்ல தியானம் பத்தி சொல்லியிருந்தீங்கல்ல,
ஆமாம்,
அது கொஞ்சம் எனக்கு எக்ஸ்பிளைன் பண்றீங்களா? தியானம் எப்போ பண்ணா நல்லது, எப்படி பண்ணா நல்லதுன்னு கொஞ்சம் சொல்றீங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி தியானம் பண்ண தியானம் பண்ணுன்னு நிறைய சேனல்ஸ்ல பார்த்துருக்கேன்.
ம் ம்
அது பண்ணும்போது வந்து கொஞ்ச நேரத்துலயே ஒன்று தூக்கம் வருது, இல்லைன்னா உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கு. ஒரு நாள் ஒரு 1 வீக் பண்ணிட்டு விட்டுட்டேன், பண்ணது வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன்.
அதாவது ஒரு தெளிவாக அவங்க சொல்லலை. அதாவது ரிசல்ட் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதை தொடர்ந்து செய்யும்போது ரிசல்ட் வந்து நல்லா சூப்பராக இருக்கணும்ல, அந்த ரிசல்ட் வராது.
ஆமாம்.
அதனால நீங்கள் அதை விட்டுறீங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆ அது
அது மாதிரி தலைவலி வரும், தலைபாரமாக இருக்கும், பல குழப்பங்கள் தான் வரும், ஒன்றும் ஒரு ரிசல்ட் வராது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ நிறைய பேர் அப்படிதான் சொல்கிறாங்க, நாங்கள் தியானம் பண்ணி பண்ணி எந்த ரிசல்ட்டும் வரல, அதனால நாங்கள் விட்டுட்டோம், அப்படிதான் எல்லாருமே சொல்கிறாங்க.
ஆமாம். ஏன்னா அதுக்கு டைம் வேற கிடைக்க மாட்டேங்குது. 1 hour பண்ணுங்க, 1.5 hour பண்ணுங்க, அந்த டைம்ல பண்றதே ரொம்ப கஷ்டம் இருக்கு, அவ்வளோ நேரம் பண்றது.
இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
43.
43. அதாவது தியானங்கிறது நம்ம 100க்கு 100 தைரியமாக செய்யணும்,
ஆ
தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம தியானமே பண்ணணும்.
ம்
தியானங்கிறது நான் என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், புரியுங்களா?
ம்
தியானம்னு சொன்னால் ஒரே முறை தான் நான் சொல்லி கொடுக்குறேன்.
ஆ
ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஞானத்தை புரிஞ்சுக்குங்க.
ம்
ஞானம்னா என்னன்னு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் யோகா தியானம் பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு தியானங்கிறது ஈஸியாக வரும். அதனுடைய ரிசல்ட் பலன், அதனுடைய பெனிஃபிட்டு உங்களுக்கு உடனே கிடைக்கும்.
ஆ ஆ
ஏன்னா நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டு தியானம் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்டு பெனிஃபிட்டுங்கிறது உடனே கிடைக்கும். நீங்கள் ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணால் கூட அந்த பலன் உடனே உங்களுக்கு கிடைக்கும்.
ஆ ஆ
ஆனால் என்னன்னே தெரியாமல் ஏதோ பண்ணுறோம், ஏதோ சும்மா உட்காந்துருந்தோம், ஏதோ சொல்லி கொடுத்தாங்க மெத்தடு, அந்த மெத்தடில் போய் நீங்கள் பண்ணும்போது அது எந்த ரிசல்ட்டும் வராது.
ஆ ஆ
ஏன்னா இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு பல்வேறு சூழல்ல எல்லாத்துக்குமே பல பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு, பல குழப்பங்கள், பல பிரச்சனை இருந்துகிட்டு இருக்கு.
ம்
அப்படிங்கும்போது நம்ம என்னன்னு தெரியாம தியானம் பண்ணா சரியாயிருங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஏதோ ஒரு மெத்தட்ல பண்ணா அது ஒரு பிரயோஜனமும் நமக்கு வராது.
ஆ ஆ.
அதனால உண்மையில என்ன உண்மை என்ன, உண்மையிலேயே உண்மை என்னங்கிறத புரிஞ்சுக்கணும். எது நிலையானது, எது நிலையற்றது, எது ஞானம், எது வந்து குழப்பம், என்ன எது தெளிவு, இதெல்லாம் புரிஞ்சிக்கும் போதுதான் நமக்கு வந்து அதுக்கப்புறம் தியானம் பண்றோம்.
ம்.
அதுக்கப்புறம் யோகா பண்ணும்போது யோகா ஈஸியா வரும், அதனுடைய பலன் பெனிஃபிட்டும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லாம ஏதோ ஒரு தியானம் ஏதோ சொல்லி கொடுத்தாங்க, யாரோ சொல்லி கொடுத்தாங்க அப்படின்ட்டு நம்ம தியானம் பண்ணும்போது ஒரு பிரயோஜனம் இருக்காது, Waste, time waste.
ம். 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 ஆமா.
சரிங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, ஞானத்தை புரிஞ்சுங்கன்னு சொல்லி ஒரே ஒரு சுருக்கமா சொல்லியிருக்கேன். நம்ம வீடியோலயே நான் ஏற்கனவே பல முறை சொல்லிட்டேன்.
ம்.
நீங்க வந்து திரும்பவும் கேட்குறீங்க,
ஆ.
திரும்பவும் கேட்கும்போது நான் என்னத்தை சொல்றது, ஏற்கனவே வீடியோல 2 வீடியோல எல்லா வீடியோலையும் சொல்லியிருக்கேன் ஞானம் என்னன்ட்டு.
ஆ.
ஞானம்னாக்க என்னன்னு புரிஞ்சுக்கணும்னா, நானே நீ, நீயே நான், அவ்வளவுதான்.
ஆ. ம்.
நீங்க யார், நான் யாருன்னு கேட்டா நம்ம ஒரு உயிர், ஆத்மா. அதை முத புரிஞ்சுக்கணும்.
ஆ.
அதை முத புரிஞ்சுக்கணும்.
ம்.
அந்த உயிருக்கு என்ன பவர் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும். கடைசியில பார்த்தாக்கா அந்த உயிர் எங்கிருந்து வருதுன்னா கடவுள்கிட்ட இருந்தா பிரிஞ்சு வந்திருக்கு.
ம். ஆமா.
அப்படிங்கும்போது நம்ம என்ன செய்யணும், எப்படி யோகா பண்ணணும், எப்படி ஞானத்தை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, சிவம் மட்டும்தான் இருக்கு.
ம்.
உண்மையிலே இருக்கிறது சிவம் மட்டும்தான். சர்வம் shivamayam.
ம். ம்.
sivan ஐ தவிர, அவரை தவிர வேற எதுவும் இல்லை. அவர் தான் நிலையானது. நிலையானது எது? sivan தான். இது எல்லாமே நிலையற்றதுதான், எல்லாமே நிலையற்றதுதான் உலகத்துல.
ஆ.
அப்படிங்கும்போது சிவம் மட்டும்தான் நிலைய எப்பவுமே இருக்கு.
ம்.
அப்படிங்கும்போது சர்வம் shivamayam, sivan ஐ தவிர வேற எதுவும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். ம்.
இதுதான் ஞானம்.
ம்.
அப்ப வந்து நம்ம தான் அந்த சிவம், புரியுதுங்களா?
ம்.
அந்த சிவம் தான், நம்ம தான் கடவுள்.
ம்.
அப்ப வந்து நம்ம தான் கடவுள்.
ம்.
இந்த உலகத்துல வந்து இவ்வளோ பிரச்சனையில மாட்டிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படிங்கும்போது நீங்க என்ன எப்படி தியானம் பண்ணணும்? நானே நீ, நீயே நான்ட்டு அந்த சிவஸ்வரூபமாவே நீங்க மாறுறதுக்கு முயற்சி பண்ணணும். இதுதான் வந்து ஞானம்.
ம்.
இதுதான் புரிஞ்சுக்கணும். இப்படிதான் நம்ம யோகா பண்ணணும். அப்படி யோகா பண்ணும்போது தான் உடனடியா ஒரு மாற்றம் வரும்.
ம்.
ஒரு நிமிஷத்துல, என்ன ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் இந்த முயற்சி பண்ணும் போதே உங்களுக்கு ஒரு மாற்றம் வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
வேற மற்ற தியானங்கள்லாம் அதுல ஒரு பிரயோஜனம் இருக்காது.
ம்.
ஏன்னா நம்ம பல குழப்பத்துல இருக்கிறோம். அதனால ஏதோ தியானம் பண்றோம்னா அது ஒரு பிரயோஜனம் நமக்கு தெரியாது.
ஆமா.
அதுக்கெல்லாம் நமக்கு அவகாசம் இருக்கு, டைம் இருக்குன்னா பொறுமையா ஒண்ணு ஒண்ணா பண்ணி பார்க்கலாம்.
ஆ.
இப்ப ஓம் நம சிவாயன்னு சொல்றோம்.
ம். ம்.
ஓம் நம சிவாயன்னு அழகா சொல்றீங்க பொறுமையா. காலை நேரத்துல அதிகாலையில 5 மணிக்கு 5 மணிக்கு 4:30 மணிக்கு எந்திரிச்சு அழகா இந்த உச்சரிக்கிறீங்க ஓம் நம சிவாயன்னு சொல்லி. அந்த உச்சரிக்கும் போது இந்த அழகா சொல்லிட்டு இந்த ஓசையாவே மாறுறீங்க.
ம்.
ஒரு 20 தடவை சொல்றீங்க, 50 தடவை சொல்றீங்க ஓம் நம சிவாய, அப்படியே இந்த ஓசையாவே மாறுறீங்க.
ஆ.
அப்போ வந்து உங்களுக்கு will power கிடைக்கும். அந்த மாதிரிலாம் பொறுமையா பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு நமக்கு இப்பெல்லாம் டைம் கிடையாது.
எந்த ஒரு தியானமும் பொறுமையா பண்றதுக்கு நமக்கு டைம் இல்லை.
ஆமா.
இப்ப நம்ம என்ன புரிஞ்சுக்கணும், நம்ம தான் சிவம், எல்லாம் ஒன்று தான், அத்வைதம் எல்லாம் ஒன்று தான், நம்ம அதுல வந்து கலக்கணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதை வந்து நம்ம தியானம் பண்ணும்போது நமக்கு உடனடியா ஒரு பலன் கிடைக்கும்.
ம்.
உடனடியாக நம்ம பிரச்சனை எல்லாம் உடனே வந்து தீரும், பிரச்சனை எல்லாம் ஓட்டமா ஓடி போயிடும்.
ஆ.
மாயாங்கிறது ஓடி போயிடும். ஆனா நீங்க வந்து எங்கேயோ sivan எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ வேற வேற பக்கம் இருக்கிறாரு, நம்ம அவரை பிடிக்கணும், அவர் நினைக்கணும்னு சொன்னா இந்த மாயா அது பிரச்சனை. இந்த உலக சூழ்நிலைகள் வந்து நம்மளை அதை நினைக்கிறதுக்கு விடாது, சிவனை நினைக்கிறதுக்கு விடாது.
ஆ. ம்.
ஆனா நானே நீ, நீயே நான் அப்படின்னு நீங்க அந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணீங்கன்னா உடனே அவர் நீங்க நினைக்க முடியும். நீ தானே சிவமே, அப்புறம் நீங்க ஈஸியா நினைக்க முடியும்ல? ஈஸியா நினைக்க முடியுமா முடியாதா?
ம். ம்.
அதுதான், அவ்வளவுதாம்மா. இது வேற ஒண்ணும் கஷ்டமாலாம் கிடையாது. இப்ப கூட ஒரு வீடியோ கேட்டேன், ஞானங்கிறது ஒன்றும் கஷ்டமான கடினமான விஷயம் அல்ல, அதை புரிஞ்சுக்கிறதா கொஞ்சம் சிரமமா இருக்கே தவிர மற்றபடி அது ஞானங்கிறது இயல்பா இருக்கக்கூடிய விஷயம்தான்.
ஆ.
அது உண்மை, அதுதான் உண்மை.
ம்.
இதை இந்த உண்மையை விட்டுவிட்டு, இந்த ஞானத்தை விட்டுவிட்டு நான் அதை பண்றேன் இதை பண்றேன்னு நிறைய பேர் ஈஸியா பண்றதை விட்டுவிட்டு, அதாவது நான் சொல்றது ரொம்ப ஈஸி, அது ஈஸியா பண்றதை விட்டுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு கடினப்பட்டு பல்வேறு விதமான தியானங்களை பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ.
அது இந்த யூடியூப்ல சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து அது எது காசு வருதுன்னு பண்றாங்களா, எதுக்கு பண்றாங்கன்னு தெரியல, அது என்ன பிரயோஜனம்னு தெரியல.
ஆ.
அதுக்கு நேர அவகாசம் இருக்கிறவங்க எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அப்படியே பண்ணிட்டு இருக்கேன்னா பண்ணிட்டு இருக்கலாம்.
ஆ.
ஒவ்வொன்றா பண்ணி பண்ணி பார்க்கலாம், ஒவ்வொரு மெடிடேஷனா பண்ணி பண்ணி பார்க்கும்போது ஒரு அனுபவம் கிடைக்கும். தியானம் பண்ணாவே ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவங்கள் வேணுங்கிறவங்க அதெல்லாம் பண்ணுங்க, நான் வேணான்னு சொல்லலை.
ஆ.
எது எது பிரியமோ அந்த தியானமா பண்ணுங்க. ஆனா நான் சொல்லி கொடுக்குற தியானம், ஏன்னா நம்ம கிட்ட வர்றவங்க பிரச்சனைக்கு தான் வர்றாங்க.
ம்.
எவ்வளவு பெரிய கடினமான பிரச்சனையா இருந்தாலும் உடனே சால்வ் ஆகணும், ஒரு நிமிஷத்துல சால்வ் ஆகணும்.
ஆமா. ம்.
அந்த தடைகள்லாம் வந்து உடனே விலகணும், இந்த சிக்கல்லாம் வந்து உடனே தீரணும், சிக்கல் பிரச்சனை உடனே சரி ஆகணும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது இப்ப நான் சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை தான் அப்ளை பண்ணணும்.
ஆமா.
அப்போ அப்ளை பண்ணா கண்டிப்பா உங்க பிரச்சனை உடனே தீரும்.
ம்.
ஒரு நிமிஷத்துல அவங்க சரியாகலாம், 10 நிமிஷத்துல சரியாகலாம், அல்லது 1 ஹவர்ல சரியாகலாம், அல்லது ஒரே நாள்ல சரியாகலாம்.
ம். ம்.
அது வாய்ப்பு இருக்கு. அதனால சொல்லி கொடுக்குறேன், நீ 100க்கு 100 பாயிண்ட்ல வா, 100க்கு 100 தைரியமா இரு.
ம். ம்.
அப்ப பயம் ஆட்டோமேட்டிக்கா போயிரும்ல. நான் தைரியமா இருக்கிறேங்கும் போது பயம் ஓடிடும்.
ஆமா.
அதே மாதிரி 100க்கு 100 ஞானம்.
ம்.
100க்கு 100 ஞானம் என்ன?
ம்.
100க்கு 100 தெளிவு. அதான் தெளிவு தான் ஞானம். 100க்கு 100 தெளிவு என்ன? நானே சிவம், ரெண்டு ஒண்ணு தான். அப்படிங்கும் போது உங்களுக்கு 100க்கு 100 தெளிவு. அதான் அதை அப்ளை பண்ணீங்கன்னாக்க என்ன ஆகும்?
ம்.
உடனே தியானம் வந்துடும், உடனே தியானம் செட் ஆகும், உடனே பவர்.
ம்.
அவருக்கு சிவனுக்கு நம்ம 100க்கு 100 முக்கியத்துவம் கொடுத்துட்டோம்.
ம்.
அதுதான் பணிவுன்னு சொல்றேன்.
ம்.
அப்ப அவருக்கே 100க்கு 100 முக்கியத்துவம் கொடு. நீங்க வந்து என்ன ஆகுது, நீங்க உங்களை எடுத்துடுறீங்க, உங்களை கம்ப்ளீட்டா உங்களை மறந்துடுறீங்க, உங்களை கம்ப்ளீட்டா பஸ்தம் பண்ணிடுறீங்க, உங்களை வந்து பலியாக்கிறீங்க.
ஆமா.
அவரு தான் முக்கியம்னு அவரையே நினைக்கிறீங்க. அப்படிங்கும்போது என்ன ஆகும், உங்களுக்கு ஃபுல் பவர் கிடைச்சிடும், பவரா மாறிடுவீங்க.
ம்.
சர்வ வல்லமை பவர் வந்துடும் உங்களுக்கு, உங்களுக்குள்ள பாஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த செய்ய அதை அப்ளை பண்ணும்போது, அந்த மாதிரி முயற்சி பண்ணும்போது உங்களுக்கு பவரே கிடைக்கும். 100க்கு 100 அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அவரை மட்டும் நினைக்கிறீங்க, அதான் அர்த்தம்.
ஆ. ம்.
அவரை மட்டும் நீங்க நினைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ஃபுல் பவர் உங்களுக்கு சார்ஜ் ஆகும். அதை விட்டுட்டு கொஞ்சம் நினைக்கிறேன் கொஞ்சம் நினைக்கிறேன் லேசா அப்படின்னா உங்களுக்கு பவர் வராது, அந்த லைன் உங்களுக்கு கிடைக்காது, பவர் கிடைக்காது.
ம். ஆ.
அப்ப நம்பிக்கைனா என்ன?
ம்.
100க்கு 100 நம்பிக்கைனா என்ன சொல்லுங்க பார்ப்போம். அவர் இருக்கிறார், நம்புங்க, அவ்வளவுதான்.
ஆ.
இருக்கிறாரு. எங்கெங்க இருக்கிறாரு? அங்க சிவலோகத்திலயும் இருக்கிறாரு. ஆனா அவர் அங்க இருந்துகிட்டே இங்க இது வரைக்கும் இந்த பவர் வந்துகிட்டே இருக்கு. அப்ப வந்து உங்க புருவ மத்தியில இருக்கிறாரு, உங்க உச்சந்தலையில இருக்கிறாரு, உங்க தண்டு வடத்துல தண்டு இருக்கு, முதுகு தண்டு இருக்கு இல்லையா, அங்கேயும் இருக்கிறாரு.
ஆ.
அதுதான் உண்மை.
ஆ. சரி சரி.
அப்படிங்கும்போது நீங்க வந்து இப்ப புருவ மத்தியில நினைச்சீங்கன்னா அப்ப அங்க இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கணும். அங்க இருக்கிறாருன்னு நினைச்சுதான் நீங்க தியானம் பண்ணணும்.
ஆ.
அது வந்து நீங்க ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. இப்ப புருவ மத்திய நினைக்கிறீங்கன்னா அங்க இருக்கிறாரு, sivan இருக்காரு. அப்ப நீங்க ஃபோர்ஸ் பண்ணி அங்க நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அங்க இருக்கிறாரு, அங்க எல்லாமே இருக்கு, புருவ மத்தியில sivan இருக்கிறாரு, புருவ மத்தியில எல்லாமே இருக்குன்னு என்ன செய்யணும்?
ஆ.
நீங்க சும்மா இருக்கணும்.
ம்.
எல்லாமே இருக்குதுன்னா அப்புறம் சிவனே இருக்கிறாருன்னு நீங்க சும்மா இருந்தா போதும். புருவ மத்தியை நினைச்சிட்டு சும்மா இருங்க, ஒன்னும் செய்ய வேண்டாம்.
ஆ.
நிறைய பேர் தம் கட்டுறாங்க, ரொம்ப தம் கட்டுறாங்க, தியானம் பண்றது ரொம்ப கடினமா இருக்குங்கிறாங்க. அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
நீங்க புருவ மத்தியை நினைக்கும் போது நீங்க சும்மா இருங்க, அப்படியே திருப்தியா. இந்த சும்மா இருக்கிறதுல நீங்க நிலைச்சிருக்கணும், பொறுமையா பொறுமையா அப்படி நிலைச்சிருக்கணும். சும்மா இருக்கிறீங்களே அதுல வந்து பொறுமையா நிலைச்சிருக்கணும், இவ்வளவுதாங்க.
ம்.
அப்புறம் வந்து உச்சந்தலைக்கு போங்க, அங்க ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே அதே மாதிரி சும்மா இருங்க. அப்புறம் வந்து நீங்க வந்து மேல போறதுன்னா போகலாம்.
ம்.
அது சந்திரன், சூரியன், அப்புறம் அந்த நட்சத்திரம், அந்த மண்டலத்தை நோக்கி போகலாம். சரியா? அதை நோக்கி போகலாம்.
ம்.
இல்ல அதுக்கு மேல சிவலோகம் இருக்கு, sivan அங்க போய் நினைக்கலாம், அங்க இருக்கிறாருன்னு நீங்க நினைக்கலாம்.
ம்.
அங்கேயும் நீங்க அதான் அப்ளை பண்ணணும். நானே நீ, நீயே நான், அதை தான் அப்ளை பண்ணணும். அப்படியே நினைச்சிட்டே போக சிவனை நினைக்கிறீங்க, சிவலோகத்தை நினைக்கிறீங்க, அங்க sivan இருக்காரு நம்புங்க.
ம்.
நானே நீ, நீயே நான் அப்படியே நினைங்க. அப்படியே அங்க ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே இருங்க. அப்படியே படிப்படியா கீழே வர்றீங்க.
ம்.
படிப்படியா தான் மேலே போகணும், படிப்படியா கீழே வர்றீங்க. ஏன்னா ஆரம்பத்துல அதான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம்.
நீங்க பயிற்சி ஆயிடுச்சுன்னா டக்கு டக்குன்னு நினைக்க முடியும். ஆனா ஆரம்பத்துல ஒவ்வொரு படியா தான் நினைச்சு நினைச்சு பார்த்து கவனமா அடி எடுத்து வச்சு போகணும்.
ஆ. ம்.
புரிஞ்சுக்கிங்களா? இப்ப ஒரு உயரமா இருக்கு மரம், மரம் வந்து ஒரு 100 அடி உயரம், அந்த தென்னை மரம்.
ம்.
அதுல நீங்க ஏறுறீங்க. பயிற்சி பண்ணணும். பயிற்சி திருதுன்னு ஏற முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா பழகணும்.
ஆ.
அதுக்கப்புறம் தான் இந்த மரத்துல டக்குன்னு ஏற முடியும், இறங்க முடியும். நல்லா பயிற்சி ஆயிடுச்சுன்னா கிடுக்கிடுன்னு ஏறுவாங்க, கிடுக்கிடுன்னு இறங்கிடுவாங்க.
ம்.
அதே மாதிரிதான் அது கொஞ்சம் புரியுங்களா?
ம்.
ரெண்டாவது தியானங்கிறது நீங்க இப்ப புருவ மத்தியிலே நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. சொல்றது புரியுதாமா?
ஆ.
நீங்க புருவ மத்தியிலே ஒரு லேடி ஃபோன் பண்ணாங்க, ஒரு பெண்மணி. அவங்க என்ன பண்ண சொல்றாங்கன்னா, ஒரு மாசமா நான் வந்து புருவ மத்தியை நினைச்சுக்கிட்டே இருந்தேன், எனக்கு இப்ப தலைபாரமா இருக்குது அப்படின்னாங்க.
ம். ஆ.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிடுச்சு. ஏமா அந்த மாதிரி சொல்லுது அந்த பெண்மணி, ஒரு நாளைக்கு நான் வந்து 1 மணி நேரம் அப்படி இருந்தேன் அப்படிங்குது.
ம்.
ஏம்மா அப்படி எனக்கு தலைபாரமா இருக்குங்கிறது.
ம்.
அப்படிலாம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு 5 நிமிஷத்துக்கு மேல அங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. புருவ மத்தியில நீங்க 5 நிமிஷம் இருந்தாவே இப்போ அதிகம்.
ம்.
அது சும்மா இருக்க சொல்றேன்.
ம்.
இவங்க என்ன பண்றாங்க, ஃபோர்ஸ் பண்ணி அங்க நினைக்க வைக்கிறாங்க. அது மாதிரி ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது.
ம்.
அப்போ வந்து இந்த புருவ மத்திய அந்த மாதிரி ஃபோர்ஸ் பண்ணி ஒரு 1 மணி நேரம் அந்த நினைச்சுக்கிட்டே இருந்திருக்கு.
ம்.
அதான் சொன்னேன், நீங்க வந்து இந்த மாதிரி அது மாதிரி செய்யாதீங்க இனிமே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, தலைபாரமா இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் வந்து நான் என்ன சொன்னேன், அப்படியே உச்சந்தலையை நினைச்சிட்டே போங்க.
ம்.
புருவ மத்தியை ஃபர்ஸ்ட் நினைக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா புருவ மத்தியை வந்து ஒரு 2 நிமிஷம் 5 நிமிஷம் அப்படி நினைச்சுக்கிட்டு இருங்க. அதுக்கப்புறம் படிப்படியா உச்சந்தலைக்கு போங்க.
ம்.
அப்படியே பிடரின்னு சொல்லுவாங்க, தலைக்கு பின்பக்கம், அது இந்த பொட்டு வைக்கிற இடத்துக்கும் பின்னாடி நேரா அந்த இடத்துக்கு போங்க.
ம்.
அப்படியே படிப்படி நினைச்சுக்கிட்டே போங்க ஃபர்ஸ்ட். ஆனா புருவ மத்திய பொட்டு வைக்கிற இடத்த ஒரு 5 நிமிஷம் நினைச்சுக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருங்க கொஞ்ச நேரம். இருந்ததுக்கு அப்புறம் அப்படியே உச்சந்தலைக்கு அப்படியே அந்த ஞாபகத்தை கொண்டு போகணும்.
ம்.
அதாவது அது ஒரு தியானம் தான், அது ஒரு தியானம் தான்.
ம்.
ஏன்னா நம்ம இந்த தலைபாரமா இருக்கும்போது அப்படி செஞ்சுதான் ஒரு வழியில. அட்வான்ஸா பண்ணிட்டீங்கன்னா இந்த பிரச்சனை வராது. அது மட்டும் இல்லை, நான் சொல்ற மெத்தட்ல போது இந்த பிரச்சனைலாம் வராது.
ம்.
அட்வான்ஸா நீங்க பண்ணிக்கோங்க.
ம்.
அல்லது ஒரு 2 நாளைக்கு ஒருக்கா இது மாதிரி நீங்க பண்ணிக்க. எப்பயுமே கூட நீங்க அந்த செய்யலாம். அதே மாதிரி இந்த பிடரி பின்பக்கம், தலைக்கு பின்பக்கம் அப்படியே நினைச்சிட்டே போங்க.
ம்.
அப்படியே உங்களை நினைக்க முடியலன்னா கூட அந்த கையை வச்சுக்கோங்க.
ம்.
இப்ப நினைக்க முடியலன்னா புருவ மத்தியில் அப்படி விரலை வச்சுக்கோங்க.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து அப்படியே கொண்டுட்டு போங்க.
ம்.
உச்சந்தலையை ஒண்டி கையை வச்சுக்கோங்க, உள்ளங்கையை வச்சுக்கோங்க.
ம்.
அப்புறம் அப்படியே கொண்டுட்டு போய் பிடரி பக்கம் பின்பக்கம் அப்படியே கையை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அப்படியே கொண்டுட்டு போய் முதுகு தண்டோட இருக்கு இல்லையா, அந்த பகுதியில கொண்டு கையை வச்சுக்கோங்க.
ம்.
வச்சுட்டு அங்கேயே நினைச்சிட்டு இருங்க. அப்படியே முதுகு தண்டு பூரா நினைங்க. அப்புறம் அப்படியே முதுகு தண்டு கீழ் பகுதி இருக்கு இல்லையா, மூலாதாரம்னு சொல்லுவாங்க, அது வரைக்கும் போங்க.
ம்.
அது வரைக்கும் போய் அப்படியே சும்மா இருங்க.
ம்.
அப்படியே அது அங்க ஒரு 10 நிமிஷம் அப்படியே சும்மா இருங்க. 10 நிமிஷம் அப்படியே சும்மா இருங்க, போதும்.
ம்.
எல்லாம் பாரமெல்லாம் இறங்கிக்கும். ஒரு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதை செஞ்சுக்கிறது நல்லது. அதே மாதிரி அங்க கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அங்கேயே இருங்க.
ம்.
மூலாதாரத்துல அந்த தண்டுவடத்துலயே இருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், படிப்படியா அப்படியே மேலே வரணும்.
ம்.
பின்புறம் வந்து அப்படியே தலை உச்சிக்கு வந்து திருப்பி வந்து அந்த பொட்டு வைக்கிற இடம் இல்ல, அந்த இடத்துக்கு வரணும். அப்புறம் திருப்பி பொட்டு ஓட்டுறது அந்த இடத்துல வந்து கொஞ்ச நேரம் இந்த பூர்வ மத்தியில கொஞ்ச நேரம் அப்படி 2 நிமிஷம் அப்படியே இருங்க.
ம்.
2 நிமிஷம் அப்படியே இருந்ததுக்கு அப்புறம் திருப்பி அப்படியே மூலாதாரம் அப்படியே தண்டுவடத்துக்கு பின்னாடி அப்படியே போங்க. எப்படி வந்தீங்களோ அப்படியே போங்க. இப்படியே ஒரு 10 தடவை செய்யுங்க.
ம்.
மாறி மாறி போயிட்டு போயிட்டு வாங்க.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு எல்லாம் கிளியர் ஆகிடும், நல்லா சுகமாயிடும், சரியாயிடும்.
ஆ.
அப்படி போயிட்டு வரும்போது அந்த இடத்துல நினச்சிட்டே போறீங்க இல்லையா மெதுவா, அப்படி போகும்போது அந்த இடமெல்லாம் புதுசாகுது, நல்லா ஒரு ஸ்ட்ரென்த் ஆகுது, புதுசாகுது, தூய்மை அடையுது, நல்லா பலம் அடையுது அப்படின்னு நினச்சிக்கிட்டே போயிட்டு வாங்க.
சரி. ம். ம்.
அவ்வளோதாங்க. அந்த அந்த ஏரியா அது ஒரு நரம்பு மண்டலம், மிகப்பெரிய ஒரு நரம்பு மண்டலம், முக்கியமான இடம், சென்சிட்டிவான ஏரியா.
ம். ம்.
அப்படிங்கும்போது அதை நீங்கள் செய்யும் போது உங்களுக்கு அப்படியே சூப்பராக அந்த இடம்லாம் நல்லா குணம் நல்லாயிரும்.
ம்.
அப்போ வந்து உங்களுக்கு இப்போ உயிர் சக்தியானது மேலே கீழே போயிட்டு அழகா வந்துட்டு இருக்கும். அப்படி இல்லைன்னா தடை ஏற்பட்டு உங்களுக்கு தடையாகும், மேலேயே கூட நின்றுக்கும், ரொம்ப தலபரமாகவும் தலைவலி வரும், உயிர் போகிற ஆபத்து கூட இருக்கு.
ம்.
சில பேர் தெரியாம அப்படி செய்யறாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போச்சு.
ஆ.
ஆமா, அதுக்கு ஒரு வீடியோ போடணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். 2-3 நாள் அதை நினைச்சிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோ அதான் போடணும்ட்டு ஒரு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்தது. இப்போ உங்களுக்கு சொல்லும் போது அதை நான் சேர்த்து சொல்லிட்டேன். ஓகேங்களா?
ம்.
இப்போ இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தால் கூட மக்கள் வந்து நண்பர்கள் இதை நீங்க கேட்டீங்கன்னா தனிப்பட்ட முறையில் நான் விரிவா சொல்லுவேன். சரிங்களாம்மா? இப்போ புரிஞ்சுட்டீங்களா?
ஆ, சரி. இது எப்ப வேணாலும் பண்ணலாமா சார் தியானம்?
எப்ப பண்ணு கேக்குறீங்களா?
ஆமா.
அது உங்களுக்கு காலையில டைம் இருந்துன்னா 5 மணிக்கு பண்ணுங்க.
ஆ.
5 மணிக்கு பண்ணலாம், 4 மணி எப்போ முழிப்பு வருதோ உடனே தியானம் பண்ணிருங்க. நான் சொல்றது எப்போ முழிப்பு வருதோ உடனே ஒரு 10 நிமிஷம் தியானம் பண்ணிருங்க.
ம்.
தியானத்தை கத்துக்கிறீங்க, தியானத்தை எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம்.
இப்போ அதை வந்து நீங்க எப்போ முழிப்பு வருது, 4 மணிக்கு வரலாம், 3 மணிக்கு வரலாம், அல்லது 5 மணிக்கு முழிக்கலாம், 6 மணிக்கு முழிக்கலாம், எப்போ முழிப்பு வருதோ ஒரு 10 நிமிஷம் பண்ணிருங்க, அவ்வளோதான்.
ம். ஆ. ம்.
அதே மாதிரி 12 காலையில பண்ணிடுறீங்களா, அதுக்கப்புறம் வந்து எல்லா வேலையும் பண்றீங்க, சாப்பிட்றீங்க. காலையில 9 மணிக்குள்ள சாப்பிட்றீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு 12 மணி 1 மணி ஆகுதா, அப்போ 1 மணிக்கு மேலே நீங்கள் சாப்பிடுவீங்களா?
ம். ஆ.
1 மணிக்கு மேலே எப்படி சாப்பிடுவீங்க? அப்போ அந்த 1 மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க, சரிங்களா?
ம். ம்.
முக்கியமாக 5 நிமிஷம் அப்படியே யோகா பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து மாலையில் வந்து எப்படி ஒரு 7 மணிக்கெல்லாம் ஒரு அரை வயிறு கொஞ்சமாக சாப்பிட்டுக்குங்க.
ம்.
ஒரு 7 மணி 7:30க்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், யோகா பண்ணுறவங்க 7, 7:30க்கெல்லாம் ஒரு அரை வயிறு கொஞ்சமாக சாப்பிட்டுக்குங்க, அவ்வளோதான்.
ஆ. ம். ம்.
அந்த அந்த 7 மணிக்கு சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் பண்ணுங்க, ஓகேவா?
ம்.
ஒரு 5 நிமிஷம் பண்ணால் போதும்.
ஆ.
அதே மாதிரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் நைட்டு 9 மணி 10 மணி ஆகும். நீங்கள் தூங்குறதுக்கு எப்படி 9 மணி 10 மணி ஆகிடும். அப்போ தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் கண்டிப்பாக பண்ணுங்க.
ம். ஆ.
தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷம் பண்ணுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து 4 தடவை நீங்கள் பண்ணுறீங்க, ஒரு நாளைக்கு 4 தடவை நீங்கள் திருப்பி திருப்பி பண்ணுறீங்க.
ஆ.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு தான் பதில். எப்படி எப்போ யோகா பண்ணுறேன்னு கேட்டீங்களே, இதுதான் பதில்.
சரி.
அப்படி நீங்கள் இதை வந்து நீங்கள் கண்டினியூவாக பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நைட்டு 1 மணி 2 மணிக்கெல்லாம் முழிப்பு வந்துடும்.
ம்.
அப்போ வந்து என்ன ஆகும், 2 மணி 3 மணிக்கு எந்திரிச்சு நீங்கள் half an hour 1 hour கூட நீங்கள் ரொம்ப நேரம் தியானம் பண்ண முடியும்.
ஆ.
உங்களுக்கு தொந்தரவு இருக்காது, எந்த தொந்தரவு இருக்காது, சைலண்டாக பண்ண முடியும்.
ம்.
அப்படி பண்ணும்போது உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை வந்து 100% அப்படியே சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும்.
ஆ.
எல்லா பிரச்சனையும் ஓடிடும், உடம்பு கூட நல்லாயிடும், உங்களுக்கு மனசு நல்லா இருக்கும், நல்லா பவராக இருப்பீங்க.
ம்.
சரிங்களா? பவராக உங்கள் வாழ்க்கையெல்லாம் மாறிடும்.
மந்திரம் ஏதாவது
சொல்லுங்க.
தியானம் பண்ணும்போது ஏதாவது மந்திரங்கள் சொல்லணுமா?
மந்திரம் வந்து இப்போ நான் சொல்றது ஞானமா இருக்கும். இதுல வந்து மந்திரங்கள் எதுவும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சாக்க ஓம் நம சிவாய சொல்லிக்கங்க.
சும்மா இருந்தாலே போதும். சும்மா இருந்தா போதும்.
சும்மா இருந்தா போதும், ஒன்றும் மந்திரம் தேவையில்லை. மந்திரம் வேணா நீங்க ஓம் நம சிவாயா அல்லது அந்த மாதிரி ஏதாவது சொல்லி ஓம் நமோ நாராயணா இது மாதிரி சொல்லிக்கலாம்.
ஆ.
இல்லைனாக்கா ரொம்பலாம் சொல்ல வேண்டாம், 1008 ஒரு 100 தடவை 50 தடவை சொல்லுங்க போதும். உங்களுக்கு எவ்வளவு பிரியமா இருந்தா சொல்லுங்கன்னு சொல்றேன்.
ஆ.
ஒரு 50 தடவை சொல்லுங்க போதும். அதே மாதிரி மக்கள் வந்து ஒரு மந்திரம் சொல்லுங்க சொல்லுங்க நாங்க என்னையெல்லாம் கேட்டாங்க.
ம்.
அதனால வந்து நானே நீ, நீயே நான், அதை சொல்லுங்க. அமைதியா இருந்துக்கிட்டு அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க.
ஆ.
நானே நீ, நீயே நான், அந்த ஒரு மந்திரம் வச்சுக்குங்க அப்படின்னு.
ம்.
இந்த ஒரு மந்திரத்தை வச்சுக்கோங்க ஞானத்துக்குன்னு, ஞானத்துக்காக இந்த ஒரு மந்திரத்தை வச்சுக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இப்போ வேற ஏதாவது சந்தேகமாமா சொல்லுங்க.
இல்லை, வேறு எதுவும் இல்லை சார். Thanks sir. இது வந்து விளக்குனதுக்கே ரொம்ப சந்தோஷம்.
வேற ஏதாவது சந்தேகமா இருந்தால் எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் சொல்கிறேன்.
ஆ சரி சார், thanks sir.
ரொம்ப நன்றிம்மா, நன்றி. Thanks, thank you, thank you. அன்புள்ள நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்டுருங்க. ஒரே ஒரு லைக்கு. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். அப்புறம் நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம். இந்த திரையில் காட்டியிருக்கேன் பாருங்க, ஒரு ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இப்போ தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ தான் ஒரு நிமிஷம் தான், ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ பார்த்தேன். இப்போ வந்து நம்ம அன்னதானம் செய்கிறதுனால எந்த புண்ணியமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம karma vinai தீரவே தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். இந்த படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்கள், அவர் தான். அவர் வள்ளலாரை பற்றி தான் சொல்கிறாரு. வள்ளலாரை பற்றி நிறைய வீடியோ போட்டுட்ருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, எந்த புண்ணியமும் இல்லை, எந்த karma vinai தீராது அப்படின்ட்டு தெளிவாக சொல்கிறார். நீங்களும் கேளுங்க. அதாவது நண்பர்களே, ஞானத்தை, உண்மையான ஞானத்தை புரிஞ்சுக்கிட்டு சிவனை நினைவு செஞ்சால் மட்டும்தான், அவர் நினைக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு karma vinai தீரும். அதுதான் மிகப்பெரிய புண்ணியம். அது மட்டும் இல்லை நண்பர்களே, ஒரு கஷ்டத்தில் கவலையில் இருக்கிறவங்கள சந்தோஷமாக மாற்றணும். ஒரு தோல்வி அடையிறவங்கள வெற்றி அடைய வைக்கணும். வெற்றி அடையிறதுக்கு ஒரு வழி சொல்லணும், ஐடியா சொல்லணும். அதுதான் அது வெற்றி அடைய வைக்கணும். அதுதான் உண்மையான ஒரு புண்ணியம், மிகப்பெரிய புண்ணியம். அன்புள்ள நண்பர்களே, அதைத்தான் நான் செய்துக்கிட்டு இருக்கேன். அதாவது sivan வந்து தெய்வமாகிய sivan வந்து என் மூலமாக செய்துக்கிட்டு இருக்கார். நான் ஒரு கருவி தான், புரிஞ்சுக்குங்க. அதனால் நண்பர்களே, இந்த அருமையான சேவை சிறப்பாக நடைபெறுவதற்காக ஏதாவது நீங்கள் காணிக்கை செலுத்த விரும்புனா செலுத்தலாம், சரிங்களா? அதுக்கு நான் ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன், திரையில் பாருங்கள், ஜிபே நம்பர் கொடுத்துருக்கேன். கமெண்ட் பாக்ஸில் கூட கொடுத்துருக்கேன், கமெண்டில் கூட இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் கொடுக்கும்போது ஒரு 100 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 100 ரூபா நீங்கள் கொடுக்குறீங்க, சந்தோஷமாக கொடுங்க. அதே மாதிரி எதையும் எதிர்பார்க்காம கொடுங்க, அப்போ தான் உங்களுக்கு பலன் அதிகமாக கிடைக்கும். அதே மாதிரி நண்பர்களே, இங்கே sivan இருக்கிறார், சரிங்களா? நீங்கள் sivan கிட்ட வேண்டிக்கிட்டு sivan கிட்ட உங்கள் விருப்பத்தை சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த விருப்பம் நிறைவேறினதுக்கப்புறம் கூட நீங்கள் அதை செலுத்தலாம். சரிங்களா? Thank you. நன்றி நண்பர்களே. இது பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் உடனே எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். நான் மற்றுமொரு அருமையான பதிவில் உங்களை எல்லோரும் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.